ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Elakkiya Venkat vlog. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இந்த வீடியோ வந்து ஒரு சண்டே எடுத்தது. சண்டே மார்னிங் நாங்கள் வந்து ரெகுலராக சாப்பாடு கொடுத்துட்ருக்கோம் இல்லையா? ஸோ இந்த வீக் வந்து சாப்பாடும் புளி காய்ச்சல் வச்சு சாப்பாடோட கிளறி புளி சாதம் தான் கொடுத்தோம். ஸோ புளி காய்ச்சல் எப்படி செய்யலாங்கிற அந்த வீடியோவும் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து அமேசான்ல இருந்து கிச்சனுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு சூப்பரான ப்ராடக்ட் ஒன்று வாங்கியிருக்கேன். அது என்னங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஃபங்க்ஷனுக்கு போனோம். அது என்ன ஃபங்க்ஷன் அப்படிங்கிறத இந்த வீடியோவோட எண்டில் சொல்கிறேன். சண்டே வந்து ரெகுலராக 200 கிராம்ஸில் ஒரு 8லேருந்து 9 டம்ளர் அரிசி ஊற வைப்பேன். அரிசி வந்து இப்போது வெந்துட்டுருக்கு. புளிக்காய்ச்சலுக்கு எப்போவுமே ஒரு பொடி ஒன்று ரெடி பண்ணிக்குவேன். அந்த பொடிக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் போடுறேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த பொடி வந்து நான் கொஞ்சம் அளவு அதிகமாக செய்கிறேங்கிறதுனால எல்லா பருப்புமே கொஞ்சம் அதிகமாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. நான் வந்து கடுகு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் 4 4 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். மிளகு வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஜீரகம் வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஜீரகம் வந்து சீக்கிரமாக தீஞ்சிரும், அதனால் லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த பொடி அரைக்கிறதுல வந்து ஒரு 5 வரமிளகா மட்டும் ஆட் பண்ணுறேன். ஏன்னா நம்ம வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணியும் வரமிளகா ஆட் பண்ண போகிறோம். அதனால் காரம் வந்து சரியாக பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு நான் கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக 2 ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. பொடி வந்து நீங்கள் ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா நீங்கள் அந்த பொடிக்கு ஏற்ற அளவு கல்லுப்பு ஆட் பண்ணி அதையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஃபைனலாக பொடியில் போடுறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் வெந்தயமும் சேர்த்து நீங்கள் வறுத்துக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் தனியாக பொடி அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது தாளிக்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நல்லா நிறையாவே நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயம் இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் நம்ம தாளிக்கிறதுக்கும் ஆட் பண்ணுவோம். ஸோ அதையும் எடுத்துக்கோங்க. புளி வந்து நான் நல்லாவே 2 கை அளவுக்கு ஊற வச்சுருக்கேன். ஏன்னா இந்த சாப்பாடு வந்து நான் ஒரு பவுலில் வந்து ஒரு 50 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் சாப்பாடு செய்ய போகிறேன். அதுக்கேற்ற அளவுக்கு புளிக்காய்ச்சல் வேணுங்கிறதுனால நான் நிறையவே புளி எடுத்திருக்கேன். ஸோ இப்போ நான் சொன்னது எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு எண்ணெயில் போட்டு தாளிச்சிக்கலாம். வரமிளகா வந்து பொடியில் போட்டது இல்லாமல் நான் ஒரு 20 வரமிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் வந்து இதோடு ஆட் பண்ணிக்கலாம். விதையை வந்து ஆட் பண்ண வேண்டாம், அதனால் அது நான் தனியாக வச்சுட்டேன். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி சேர்த்திருக்கேன். ஃபைனலாக வந்து பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அளவு வந்து நான் போடுறது எல்லாமே கொஞ்சம் ஜாஸ்தியாக தெரியும். நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி கம்மி பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து நம்ம புளிக்காய்ச்சலெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் அப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். நான் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணுறேன். மஞ்சத்தூளும் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். புளி வந்து நம்ம சுடு தண்ணியில் ஊற வச்சோன்னா சீக்கிரமாக நமக்கு ஊறி வந்துடும். நல்லா கரைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ நான் அப்படி தான் சுடு தண்ணியில் தான் ஊற வச்சுருக்கேன். நல்லா சாஃப்டான பேஸ்ட் கிடைக்கும். உங்களுக்கு இன்னும் காரம் அதிகமாக தேவைப்படும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த கொதிக்கிற ஸ்டேஜில் நீங்கள் வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தனி மிளகாத்தூளாக போட்டுக்கோங்க. இப்போ சப்போஸ் உங்களுக்கு காரம் வேண்டாம் அப்படின்னா இந்த ஸ்டெப்பை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த கொதிக்கிற ஸ்டேஜில் வந்து உப்பு கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நீங்கள் கொஞ்ச நாள் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறீங்க அப்படின்னா உப்புமே கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம சாப்பாட்டோடு சேர்த்து தான் கிளற போகிறோம். கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தாலும் அது சாப்பாட்டோடு ஆட் ஆகும்போது நமக்கு கரெக்டாகிடும். இப்போது நான் வந்து வேர்க்கடலை லாஸ்ட்டாக தான் தனியாக வறுத்து அதில் வந்து புளிக்காய்ச்சலில் போட போகிறேன். அதனால் இப்போ தனியாக வறுத்துட்ருக்கேன். பொடியும் சைட் பை சைடு அரைச்சி எடுத்தாச்சு. நான் வந்து கொஞ்சம் அதிகமான அளவு தான் பொடி எடுத்திருக்கேன். இவ்வளவும் போட தேவையில்லை. புளி வந்து நல்லா கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறம் எவ்வளோ பொடி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து அந்த புளிக்காய்ச்சலை ஆட் பண்ணிக்கலாம். பொடி போட்டதுக்கப்புறம் அந்த புளிக்காய்ச்சல் வந்து இன்னுமே நல்லா கெட்டியாகும். ஏன்னா அதில் பருப்பெல்லாம் இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் நல்லா திக்னஸ் கொடுக்கும். அவ்வளோதான், சூப்பரான புளிக்காய்ச்சல் ரெடி. இதில் வந்து ஒரு சிலர் வெல்லம் வந்து ஃபைனலாக ஆட் பண்ணுவாங்க. நான் வந்து வெல்லம் போடலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஃபைனலாக இறக்கி வைக்கிற ஸ்டேஜில் கொஞ்சமாக வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது வறுத்த பீனட்டை வந்து நான் அந்த புளிக்காய்ச்சல்லே ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்து சாப்பாடு கிளறுனதுக்கு அப்புறம் கூட நீங்கள் மேலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போது கொஞ்சம் நல்லா கொதித்ததுக்கப்புறம் அந்த பீனட்டை வந்து போட்டுட்டேன். ஸோ சாப்பாடும் வடித்து நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த புளிக்காய்ச்சல் செய்யும்போது சாப்பாடு வந்து கொஞ்சம் உதிரி உதிரியாக இருந்ததுன்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ புளிக்காய்ச்சல் எல்லாத்தையும் இந்த சாப்பாட்டில் போட்டு நல்லா கிளறிக்கலாம். இந்த சாப்பாடு கிளறும் போது ஒரு டிப்ஸ் என்ன அப்படின்னா, சாப்பாடு வந்து நல்லா ஆறி இருந்ததுன்னா நம்ம கிளறும் போது சாப்பாடு உடையாமல் வரும். சப்போஸ் சாப்பாடு சூடாக இருந்ததுன்னா நம்ம கிளற கிளற சாப்பாடு வந்து உடஞ்சி சின்ன சின்னதாக ஒரு மாதிரி கெட்டியான மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க. சாப்பாடு நல்லா ஆறுனதுக்கப்புறம் கிளறுங்க. சாப்பாடு போய் கொடுத்துட்டு வந்துட்டு சாமி ரூம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணுற ஒர்க் இருந்தது. வீக் டேஸில் சாமி ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு டைம் கிடைக்கல. ஸோ சண்டே தான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் பூவும் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுவும் போட்டு கொஞ்சம் நீட் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறதுனால தொடச்சிட்ருக்கேன். இங்கே வந்து சில அந்த ஸ்டோன் ஐட்டம்ஸ், டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருந்தேன். அதெல்லாம் கொஞ்சம் டஸ்ட்டாக இருந்தது. அது எல்லாத்தையும் எடுத்து ஒரு பேக்கெட்டில் போட்டு பேக் பண்ணி உள்ளே வச்சுட்டேன். ஏன்னா அந்த ஸ்டோன் டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ்லாம் வந்து ஏதாவது ஃபங்க்ஷன்னா வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால எடுத்து வச்சுட்டேன். மற்றது எல்லாத்தையும் தொடச்சி அந்தந்த பிளேஸில் கரெக்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் பூவெல்லாம் போட்டு விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிட்டாச்சு. ஏன்னா வீக் டேஸில் வந்து 9 to 4 school working hours எனக்கு கரெக்டாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நைட்டு டின்னரு, துணி வாஷிங் மிஷினில் போட்டு எடுத்து காய போடுறது, மடிக்கிறது, அப்புறம் இட்லி மாவு அரைக்கிறது, அது எல்லாமே வந்து ஈவினிங் கொஞ்சம் நேரத்தில் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். டைம் வந்து ஈவினிங் டைம் சீக்கிரமாக ஓடிடுது. ஸோ சம் பெண்டிங் ஒர்க்ஸ் எல்லாம் வந்து அந்த சாட்டர்டே சண்டே அந்த டைமில் தான் பண்ண முடியுது.
நமக்கு வந்து கிச்சனில் வேலை செய்யும்போது சமையலெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கிச்சனை எப்படி சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு வெளியில் வரும்போது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குமோ, அதே மாதிரி சாமி ரூமையும் டஸ்ட் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு ஒரு விளக்கேற்றி வச்சோன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாகவும் மனநிறைவாகவும் இருக்கும். எனக்கு அன்றைக்கி அப்படி தான் இருந்துச்சு. ஸோ அமேசான்லேருந்து ஒரு சூப்பரான ப்ராடக்ட் வாங்கியிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அது இந்த ப்ராடக்ட்டு தான். எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு. நான் இப்போ ஆல்ரெடி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதனால தான் உங்களுக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு ஷேர் பண்ணுறேன். இந்த ப்ராடக்டோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்படுறவங்க கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் மெயினாக ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஒரே பாக்ஸில் 4 கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ நம்ம இப்போ பருப்புலாம் வந்து நம்ம ஈவினிங் ஸ்நாக்காக தாளித்து சாப்பிடுவோம் இல்லையா, அதெல்லாம் வந்து தனித்தனி செப்பரேட் பாட்டிலில் போட்டோன்னா கிச்சனில் வந்து நிறைய பாக்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இந்த பாக்ஸில் வந்து நீங்கள் இதில் வந்து மேக்ஸிமம் நம்ம ஹாஃப் கேஜி ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து 4 கம்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. இந்த கம்பார்ட்மெண்ட்ஸ் வந்து நம்ம வாஷ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக தனியாக செப்பரேட்டாக எடுக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி எடுத்து நம்ம க்ளீன் பண்ணுற ஒரு தடவை நம்ம சோப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குது. ஏன்னா அதனுடைய மூடியில் வந்து நம்ம எந்த கம்பார்ட்மெண்ட் வேணுமோ அந்த கம்பார்ட்மெண்ட் மட்டும் மூடி ஓப்பன் பண்ணோன்னா அந்த பருப்பு மட்டும் நமக்கு ஓப்பன் ஆகி வெளியில் வரும். ஸோ அதையும் நான் டெமோவாக காமிக்கிறேன். ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு இந்த டப்பர் வேர் பிளாஸ்டிக் மெட்டீரியல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ இது வந்து சீக்கிரத்தில் ஸ்மெல் வர்றதோ இல்லை வந்து நமக்கு சேஃப் இல்லை அப்படின்லாம் யோசிக்க வேண்டாம். நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பிளாஸ்டிக்காக இருந்துச்சு. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு டைம் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை பண்ணிவிட்டு ஒரு துணி வச்சு தொடச்சதுக்கப்புறம் நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். ஆக்சுவலி இந்த பாக்ஸ் வந்து நம்ம ஒரு பாக்ஸ் வாங்கினோன்னா இன்னொரு பாக்ஸ் வந்து totally free. So buy one get one ஆஃபரில் தான் நான் இந்த ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த buy one get one offer வந்து ஃபுல் டைம் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இருக்கும்போது நம்ம டக்குன்னு அதை பை பண்ணிக்கணும். ஸோ இப்போ வந்து எனக்கு நான் இந்த மாதிரி பெரிய பெரிய பிளாஸ்டிக் பாட்டிலில் கொட்டி வச்சுருந்தது எல்லாத்தையும் நான் இப்போது இந்த 4 கண்டெய்னர் பாக்ஸில் கொட்டி வைக்க போகிறேன். ஸோ இப்போ நம்ம டோட்டலாக கால்குலேட் பண்ணோன்னா 8 பாக்ஸ் உள்ளது வந்து நான் 2 பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, நமக்கு வந்து ஸ்டோரேஜ் ஸ்பேஸுமே வந்து ரொம்ப கம்மியாகும். கிச்சனில் வந்து சின்ன ஸ்பேஸ் தான் பிடிக்கும், பட் நிறைய திங்ஸ் வச்சுருக்கிற மாதிரி இருக்கும். அதுவுமே ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. நான் வந்து மெயினாக இந்த ஈவினிங் ஸ்நாக்காக சாப்பிட்ற பயிறு வகைங்க எல்லாத்தையும் இதில் வந்து நான் போட்டு வச்சுருக்கேன்.
மெயினாக நான் வாங்கினது இந்த பயிறு வகைங்க போடுறதுக்கும், அப்புறம் அந்த பாதாம், முந்திரி, பிளாக் ரெசின்ஸு, அப்புறம் வால்நட்டு, பிஸ்தா, இது எல்லாத்தையும் ஒரு பாக்ஸில் போட்டு வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காகவும் தான். எனக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுனால நான் இன்னுமே 2 பை 1 கெட் 1ல் வாங்கலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கேன். இப்போதைக்கு நான் 2 தான் வாங்கியிருக்கேன். பட் இன்னும் 2 வாங்கலாங்கிற ஐடியா இருக்குது. ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு தடவை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஒன்றே ஒன்று கவனிக்க வேண்டியது என்னென்னா, நம்ம இப்போ ஒரு கம்பார்ட்மெண்ட்டை ஓப்பன் பண்ணி கொட்டும்போது இன்னொரு கம்பார்ட்மெண்ட்டு மூடி வந்து ஓப்பன் ஆகாமல் பார்த்துக்கணும். இல்லைன்னா அதுவும் ஓப்பன் ஆகி கீழே விழுந்துடும். அது வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்க வேண்டியது. இப்போது நிறைய பேர் வந்து டாக்டர் ஷர்மிகா அவங்க சொன்ன ட்ரை நட்டு ஸ்மூதி வந்து செஞ்சு சாப்பிட்டுட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ரெகுலராக எடுத்துக்கிறவங்களுக்கு இந்த பாக்ஸ் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா 8 கம்பார்ட்மெண்ட்லேயும் 8 பொருளை வந்து நம்ம போட்டுக்கலாம். அவங்க சொன்ன பாதாம், பிஸ்தா, முந்திரி, டேட்ஸு, அப்புறம் வந்து அத்திப்பழம், இது எல்லாத்தையுமே வந்து இந்த 2 பாக்ஸில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒவ்வொரு திங்ஸ்க்கும் ஒவ்வொரு பாக்ஸை எடுத்து நம்ம டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்லை. ஸோ அவங்க அந்த ஸ்மூதி ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த பாக்ஸ் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்படி தான் நான் என்னோடய செல்ஃபில் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போதைக்கு நான் வந்து என்னோடய கிச்சன் ரேக்கு இப்படி தான் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இன்னும் 2-3 பாக்ஸ் வாங்கினதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ரைட் சைடில் இருக்க பிளாஸ்டிக் பாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நீட்டாக அரேஞ்ச் பண்ணலாங்கிற ஒரு ஐடியா இருக்குது. ஸோ இந்த ஒர்க்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து சண்டே தான் அந்த ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆகலாம் அப்படின்ட்டு இப்போ கிளம்பிட்டுருக்கேன். நாங்கள் வந்து ஃபேமிலியாக எல்லோரும் தான் போக போகிறோம். அது என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னா, ராகவோட கிளாஸ்மேட்டு ஒரு பொண்ணுக்கு வந்து ஹாஃப் சாரீ ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் இப்போ நாங்கள் வந்து கிளம்பி போக போகிறோம். ஸோ கொஞ்சம் டைம் இருந்ததுனால அந்த பத்திரிக்கையை வச்சு எந்த இடத்துல எப்படி போகணும், என்ன இதுங்கிறத, என்ன ட்ரெஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. ஃபைனலி யார் யார் எந்தெந்த ட்ரெஸ் போடலாம் அப்படிங்கிறதெல்லாம் டிஸ்கஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்ப ஆரம்பித்தோம். டைமுக்கு கரெக்டாக நாங்கள் வந்து ஃபங்க்ஷனுக்கு போயாச்சு. ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப கிராண்டாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. டான்ஸ் எல்லாம் கூட ஆடினாங்க. அதையும் நான் இந்த வீடியோவோட எண்டில் டச் பண்ணியிருக்கேன். இவங்க எல்லாருமே வந்து ராகவோட கிளாஸ்மேட்ஸு. ரெகுலராக இவங்க எல்லாருமே வந்து நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்ருக்காங்க ஆண்டி அப்படின்னு சொல்லி அங்கே எல்லாருமே சொன்னாங்க. இவங்க எல்லாரையுமே நம்மளோட வீடியோவில் காமிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ வீடியோஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் வீடியோ எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் இருக்க ராகவோட ஃப்ரெண்ட்ஸ் பேர் எல்லாத்தையும் சொன்னால் இன்னுமே ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கடகடன்னு அவங்களோட பேர் எல்லாம் சொல்கிறேன். இந்த ஹாஃப் சாரி ஃபங்க்ஷன் நடக்கிற பொண்ணு பேர் வந்து கனிஷ்கா. கனிஷ்காவுக்கு வந்து ரொம்ப அழகாக மேக்கப் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட சாரீ, ப்ளவுஸு எல்லாமே டிசைன்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்த ராகவோட ஃப்ரெண்ட்ஸ் பேர் வந்து தர்ஷன், தருண், லித்தேஷ், ஜோஷிகா, கௌஷிகா, ஆராதனா, தீப்தி, நேயா, அதித்தி, இன்னும் சில பேர் கூட வந்திருந்தாங்க. யார் பேராவது மிஸ் பண்ணியிருந்தேன்னா ரியலி சாரி. இந்த ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப சூப்பராக போச்சு. ராகவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் மீட் பண்ணதில் எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பி.
ஸோ நானுமே கொஞ்சம் வீடியோஸ் எடுத்துகிட்டு செல்ஃபியெல்லாம் எடுத்துகிட்டு ராகவ் ஃப்ரெண்ட்ஸோட அம்மாங்க எல்லாமே வந்திருந்தாங்க. ஸோ அவங்களோடவும் சில ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ரொம்ப ஜாலியாக போச்சு. இந்த ஃபங்க்ஷனில் இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்னென்னா சாப்பாடு ரொம்ப சூப்பராக இருந்தது. நிறைய வெரைட்டிஸ் போட்டிருந்தாங்க. ஸோ சூப்பராக சாப்பிட்டுட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஃபங்க்ஷனில் வந்து நிறைய டான்ஸ் ப்ரோக்ராம் கூட அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்து ஃபுல்லாக ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணல. ஸோ சில டான்ஸை வந்து மிஸ் பண்ணிட்டோம். ஒரு சில டான்ஸ் மட்டும் பார்த்தோம். அதை மட்டும் வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.
மத்தள டம் டம் மத்தள டம் டம் மத்தள டம் டம்.